சொந்தங்களுக்கு வணக்கங்கள். இப்போ என்னுடைய கையில் மருதாணியும் அவுரி பொடியும் இருக்குது. இந்த மருதாணியும் அவுரியும் தான் இப்போது என்ன அழகாகிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் டை அப்ளை பண்ணுவீங்க. இந்த டைனால எவ்வளவு பின்விளைவுகள் வருது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதற்கு பதிலாக இந்த அவுரி ஹென்னா நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், முகமும் ரொம்ப பிரைட்டாகும். இந்த ஹேர் டைனால் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது, டேன் அப்படிங்கிறது வராது. முக்கியமாக இந்த அவுரியும் ஹென்னாவும் நிறைய மெத்தடில் அப்ளை பண்ணலாம். ஆனால் இப்போ சமீபத்தில் நான் வந்து அவுரியை ஒரு நாளைக்கும் மருதாணி ஒரு நாளைக்கும் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது முதல்ல நீங்கள் இந்த மருதாணியை வந்து ஹேர் பேக்காக போட்டுருங்க. இது மருதாணி ஹென்னா சாரி இந்த மருதாணி அவுரி எல்லாமே இயற்கையான முறையில் உலர்த்தி நம்ம மொட்டை மாடியிலேயே நல்லா உலர்த்திட்டு கண் முன்னாடியே அரைச்சி பவுடர் ஆக்கிட்டு வருது. அதை தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மருதாணியை நல்லா தண்ணீர் விட்டு குழச்சிடுங்க. உங்கள் தலைமுடியினுடைய அடர்த்தி அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நீளத்துக்கு தகுந்த மாதிரி ஹேர் பேக்காக போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதற்கு பிறகு ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு நாள் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அடுத்த நாள் என்ன பண்ணுங்கள், இந்த அவுரி பொடி. இந்த அவுரி பொடியும் கூட நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் இந்த அவுரி பொடி பாருங்கள், பார்க்கறதுக்கே பசுமையாக இருக்கா, பச்சையாக இருக்கா. இதை வந்து ஒரிஜினல் அவுரி பொடி. இதை உங்களுடைய தலைமுடியினுடைய அடர்த்தி நீளத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா குழச்சிட்டு உடனே அப்ளை பண்ணிவிடுங்க. ஹேர் பேக்காக போட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து நல்லா தலைமுடியை அலசிடுங்க. இந்த மாதிரி அலசும்போது உங்களுடைய தலைமுடி அப்படிங்கிறது இயற்கையான கருமை நிறத்துக்கு மாறும். இது நூறு சதவீதம் உண்மை. இந்த க்ளோஸ்அப்பில் நீங்கள் என்னுடைய தலைமுடியை தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து இயற்கையான முறையில் அவுரி மற்றும் ஹென்னாவை மிக்ஸ் பண்ணி நான் ஹேர் பேக் போட்டு எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டு. இதை விட உங்களுக்கு நான் என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. தைரியமாக வாங்கி பயன்படுத்துங்க. நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்பில் இந்த அவுரி மற்றும் ஹென்னா சமீபத்தில் நிறைய போய்கிட்டு இருக்கு, மூவ் ஆகிட்டு இருக்கு. என்ன ரீசன்னா இயற்கையான முறையில் நல்ல குவாலிட்டியில், அதாவது நல்ல தரத்தில் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு பவுல் வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி பீங்கா அந்த மாதிரியான கிண்ணம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அவுரியும் ஹென்னாவும் எப்படி மிக்ஸ் பண்ணுறது அப்படின்ற டெமோவும் காட்டுறேன். இல்லை அவுரி என்ன கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணணும், இந்த மருதாணியை என்ன கன்சிஸ்டன்சிக்கு மிக் மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற டெமோ வீடியோவும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ரெண்டுமே ஒன்றாவும் அப்ளை பண்ணலாம், தனித்தனியாகவும் அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. இது உண்மை. நான் இந்த பொருட்களுக்கான லிங்கை இந்த வீடியோக்கு கீழே தரேன், கிளிக் பண்ணி வாங்கிடுங்க.